குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ உடல்நிலை சரியில்லை என்றால் குலதெய்வத்திற்கு ஒரு காணிக்கை, உடனே சரியாகிவிடும். குலதெய்வம் என்பது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாவலராக இருக்கின்றது. அவர்களின் அருள் பெற்றால் நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அவர்களிடம் சரணடைந்து பிரார்த்தனை செய்வதும் சிறு காணிக்கை செலுத்துவதும் நம்மை ஆறுதலளித்து நல்லதை ஏற்படுத்தும் என்று நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். நமது குடும்ப உறுப்பினர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தூவி அதன் மேல் 1 ரூபாய் நாணயம் வைத்து முடிச்சாக கட்ட வேண்டும். பின்னர் அந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு உடல்நிலை சரியான பிறகு கட்டிய முடிச்சை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு சென்று பக்தியுடன் பொங்கல் வைத்து பூஜை செய்து காணிக்கை செலுத்த வேண்டும். முடிச்சை நீருக்குள் கரைத்து விட வேண்டும். இந்த நடைமுறை உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் ஏற்படும் பயம் நீங்கி நமது குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் கிடைப்பதற்கு உதவும். இதனை செய்தால் குடும்பத்தில் நல்வாழ்வு நிலை பெறும் என்பது நம்பிக்கை. மேலும் வீட்டிலேயே குலதெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும் என்று ஒரு வீடியோவில் பெண் குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொரு குடும்பத்தினரின் அனுபவத்திற்கு ஏற்ப மாறுபடலாம்.
வீட்டில் குலதெய்வத்தை வச்சு வழிபட குலதெய்வ சொம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சொம்பு வந்து குலதெய்வ சொம்பு அப்படின்னு சொல்லியே கடையில் கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை வந்து தரையில் வைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு தாம்பூலத்தில் தான் வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு தாம்பூலத்தை எடுத்து வச்சுக்கலாம். குலதெய்வத்தை வந்து நம்ம என்ன குலதெய்வமோ அதை மனசார வேண்டிக்கிட்டு இதில் சில வாசனை பொருட்களை சேர்த்து தினமும் வழிபடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் நீரால் நிரப்பிக்கிறேன். முக்கால் பங்கு வந்து நீர் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்க கால் பங்குக்கு பன்னீர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வாசனைக்காக ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஜவ்வாது இருந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து பெண் குலதெய்வமாக இருக்கிற பட்சத்தில் நான் வந்து மஞ்சளும் குங்குமமும் சேர்க்குறேன். உங்களுக்கு ஆண் குலதெய்வம் அப்படின்னா நீங்கள் திருநீர் சேர்த்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை அலங்காரம் பண்ணிக்கலாம். இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சு நம்ம வழிபடலாம். இது மாதிரி வழிபடும் போது குலதெய்வத்திற்கு என்று தண்ணி விளக்கு ஏற்றணும். நான் எப்பயுமே குலதெய்வத்துக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குறேன். இந்த முறை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you. வீட்டில் குலதெய்வத்தை வச்சு வழிபட குலதெய்வ சொம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சொம்பு வந்து குலதெய்வ சொம்பு அப்படின்னு சொல்லியே கடையில் கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை வந்து தரையில் வைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு தாம்பூலத்தில் தான் வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு தாம்பூலத்தை எடுத்து வச்சுக்கலாம். குலதெய்வத்தை வந்து நம்ம என்ன குலதெய்வமோ அதை மனசார வேண்டிக்கிட்டு இதில் சில வாசனை பொருட்களை சேர்த்து தினமும் வழிபடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் நீரால் நிரப்பிக்கிறேன். முக்கால் பங்கு வந்து நீர் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்க கால் பங்குக்கு பன்னீர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வாசனைக்காக ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஜவ்வாது இருந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து பெண் குலதெய்வமாக இருக்கிற பட்சத்தில் நான் வந்து மஞ்சளும் குங்குமமும் சேர்க்குறேன். உங்களுக்கு ஆண் குலதெய்வம் அப்படின்னா நீங்கள் திருநீர் சேர்த்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை அலங்காரம் பண்ணிக்கலாம். இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சு நம்ம வழிபடலாம். இது மாதிரி வழிபடும் போது குலதெய்வத்திற்கு என்று தண்ணி விளக்கு ஏற்றணும். நான் எப்பயுமே குலதெய்வத்துக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குறேன். இந்த முறை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.